இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ட்ரேடிங் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ட்ரேடிங்கை பற்றி பேசிக் கிளாஸ் நடத்த போகிறேன், சரிங்களா? உங்களுக்கு யாருக்காவது பேசிக் தெரிஞ்சுக்கணும், எந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கணும், எப்படி என்ட்ரி எப்படி எக்ஸிட் கொடுக்கணும், ப்ராஃபிட்டை எப்படி எவ்ரிடே புக் பண்ணணும்னு தெரிஞ்சுக்க விருப்பம் இருந்தால், பேசிக் கிளாஸ் அட்டன் பண்ணுற விருப்பம் இருந்தால் தாராளமாக கீழே போய்ட்டுருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நிஃப்டி 50ல் கால் ஆப்ஷன் 24,500 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துருக்குங்க. 3 மினிட்ஸ் கேண்டிலில் ஃபஸ்ட்டு கேண்டில் கம்ப்ளீட் ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஒரு சைடுவேஸ் மார்க்கெட் தான் போகும். பாருங்கள், அப்படியே ப்ரீமியம் மெல்ட் ஆகுது பார்த்தீங்களா? கண்டிப்பாக சைடுவேஸ் மார்க்கெட்டு தான். நீங்கள் பெருசாக பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு 10 பாயிண்ட்டு பிடிச்சா போதும்னு நினைங்க. இந்த கேண்டில் கம்ப்ளீட் ஆகட்டும், நெக்ஸ்ட் கேண்டிலில் டிசிஷன் எடுப்போம். போதும் என்ற மனமே பொன் செய்யும் அரும்பு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் காசை பிடிக்க பாருங்கள், காசை லூஸ் பண்ணாதீங்க. கரெக்டான இடத்துல என்ட்ரி எடுக்கணும், கரெக்டான இடத்துல எக்ஸிட் பண்ணணும், ப்ராஃபிட்டை புக் பண்ண தெரியணும். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் இல்லை 2 ட்ரேட், அதுக்கு மேலே ட்ரேட் பண்ணாதீங்க. லாட் சைஸ் பார்ப்போம். ஒரு லாட்டோட ரேட்டு 8,000 ரூபாய் சம்திங் போயிட்டுருக்கு. ஒரு 5 லாட் கொடுத்து பார்ப்போம். 47, நான் இப்போ வந்து ஒரு 6 லாட் கொடுப்போம். 49,500 ரூபாய் சம்திங் வருது. நான் ட்ரேட் பண்ணலை, உங்களுக்கு சொல்லி தான் கொடுக்குறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறப்ப தான் நம்ம என்ட்ரி கொடுக்கணும்.
நான் வந்து 110 ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா பை பண்ண போகிறேன். 24,500 கால் ஆப்ஷன் 110 ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா பை பண்ண போகிறேன். என்னுடைய டார்கெட் பார்த்திங்கன்னா 120. 6 லாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 450 ஷேர்ஸு 10 ரூபா டார்கெட் வைக்கிறேன். 4500 வந்தால் 4500 ரூபா ப்ராஃபிட் வரணும். அதே மாதிரி எனக்கு லாஸ் வந்து நான் 2000 ரூபா லாஸ் வரும்போது நான் வெளியே வந்துடுவேன். 120 ரூபா டார்கெட் வைக்கிறேன். 110 ரூபா எப்போ வருதோ அப்போ தான் பை. 120 ரூபா வந்தோன்னா செல். இதுதான் இன்றைக்கி என்னுடைய டார்கெட். ஜஸ்ட்டு ஒரே ஒரு என்ட்ரி கிடைச்சா போதும். நான் 110 வரலை, 108, 109 தான் வந்திருக்கு. 110 வந்துச்சுன்னா என்ட்ரி பண்ணலாம். 109 தான் வந்திருக்கு. நான் 110 வரல, 106 தான் வந்திருக்கு. எப்போ 110 வருதோ அப்போ தான் என்ட்ரி. அப்படியே மெல்ட் ஆகுது பார்த்தீங்களா ப்ரீமியம். பார்க்கலாம், நம்மளுக்கு வாய்ப்பு கிடைத்தால் மட்டும்தான் நம்ம என்ட்ரி கொடுக்க போகிறோம். மற்ற டைம் ஜஸ்ட்டு பார்க்க தான் போகிறோம். என்ட்ரி ஆயிடுச்சு. 110 வந்துருச்சு பாருங்கள். 110க்கு மேலே போயிட்டுருக்கு. 115 வந்துருச்சு. 117, 119, 118, 116, 119, 120, 120, இந்த 120, 120. எக்ஸிட், எக்ஸிட், எக்ஸிட். போதும் என்ற மனமே பொன் செய்யும் அரும்பு. நம்ம டார்கெட் கம்ப்ளீட்டட். சார் 9:15க்கு ஸ்டார்ட் பண்ணோம். 9:27க்கு ட்ரேடிங் க்ளோஸ். 4500 ரூபா ப்ராஃபிட்.
ஒரு 15 நிமிஷத்தில் 4500 ரூபா சம்பாதிக்கிறது சாத்தியமா? சாத்தியம். கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் கூட ஒரு நாளைக்கு 1000 ரூபா தான் சார் கிடைக்கும். சரிங்களா? ட்ரேடிங்கை கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம். சரிங்களா? ட்ரேடிங்கை தெளிவாக கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். Thank you.